தூத்துக்குடியில் நானூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பனிமய மாதா பேராலய திருவிழா ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. பத்தாம் நாளான ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கரை போலீசார் குண்டர் சட்டத்தில் கைது செய்தனர். குண்டர் சட்டத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட வழக்கில் இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மலர்கொடி ஹரிஹரன், திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பிரபல ரவுடி சம்போ செந்திலை போலீசார் தேடி வருகின்றனர். ஹரிஹரன் கொடுத்த தகவலின் பேரில் சம்போ செந்திலுக்கு போலீசார் வலை வீசியுள்ளனர். பதினான்கு பேரில் திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். போலி சான்றிதழ் கொடுத்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்ததாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் தொழிலதிபர் ஒருவர் தன்னை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது புகார் அளித்துள்ளார். இந்த புகார் அடிப்படையிலும் கைது செய்யப்பட்டுள்ளார். மின்கட்டண உயர்வை கண்டித்து நாளை பாமக போராட்டம் நடத்தும் என டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதேபோல இருபத்தி ஒன்றாம் தேதி சீமான் கட்சி போராட்டம் அறிவித்துள்ளது. சண்டிகரிலிருந்து திப்ருகர் செல்லும் விரைவு ரயில் யூபியின் கோண்டா பகுதியில் செல்லும் போது தடம் புரண்டது. நான்கு ஏசி பெட்டிகள் தடம் புரண்டதாக முதற்கட்ட தகவலில் தெரிய வந்துள்ளது. சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் வன்முறையாக வெடித்துள்ளது. இதனால் வங்காளதேசத்தில் இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி இந்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சீனாவில் உள்ள வணிக வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் பதினாறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை அமெரிக்காவில் நடத்தியதால் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஐ சி சி தெரிவித்துள்ளது.